Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பெண்களுக்கு தேவையான இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்படாத ரொம்பவே புதுசான யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே ஜென்ஸோட ஷர்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலர் பகுதி வந்து ரொம்ப அழுக்காக இருக்கும். இங்கே வந்து நான் குட்டீஸோட ஸ்கூல் யூனிஃபார்ம் தான் எடுத்திருக்கேன். ஆம்பளை பிள்ளைங்களோட யூனிஃபார்ம் ஷர்ட் எல்லாம் கேட்கவே வேண்டாம். ஸ்கூலில் வந்து பிடி பீரியட் இருக்கும், கிரவுண்டில் விளையாடுவாங்க. ஸோ அந்த புழுதி வேர்வை எல்லாமே காலர் பகுதியில் நல்லா அழுக்காக படிஞ்சிருக்கும். ஸோ இந்த ஷர்ட்டை வந்து நம்ம துவைக்கும் போது இந்த காலரில் நல்ல ப்ரெஷ் போட்டு தேய்ச்சி தான் துவைப்போம். ஸோ இந்த மாதிரியே நம்ம ஒவ்வொரு நாளும் ப்ரெஷ் போடும்போது பார்த்திங்கன்னா இந்த காலர் வந்து உங்களுக்கு சீக்கிரமாகவே கிழிஞ்சிரும். யூனிஃபார்ம்னு மட்டும் இல்லை, எந்த ஷர்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ நான் சொல்லிக் கொடுக்குற மெத்தடில் நீங்கள் துவைச்சி பாருங்கள். நம்ம ப்ரெஷ் போட்டு தேய்க்காமலேயே ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக இந்த அழுக்கு ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக போயிட்டு நல்லா பளிச்சுன்னு வந்துடும். இங்கே நான் வந்து ஒரு பக்கெட்டில் தேவையான அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி வந்து கொஞ்சம் சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கங்க. அதுக்காக ரொம்ப கொதிக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. கை பொறுக்கிற சூட்டில் மிதமாக இருந்தாலே போதும். இப்போ இது கூட நான் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து நான் கல் உப்பு தான் சேர்க்குறேன். உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. ஆனால் கல் உப்பு சேர்த்திங்கன்னா தான் நல்ல பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். நம்ம சேர்த்த உப்பு வந்து ஃபுல்லாக கரையணும். அது வரைக்கும் நம்ம இதை கலந்து விட்டுக்கலாம். உப்பு கரையாமல் நீங்கள் வந்து துணியை இதுக்குள்ளே அமுக்கி வைக்கக்கூடாது. இப்போ இந்த தண்ணியில் நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா துணியையும் ஊற வச்சிடலாம். ஷர்ட் இல்லை யூனிஃபார்ம் மட்டும்தான் இந்த மாதிரி துவைக்கணும்னு இல்லை. உங்ககிட்ட எந்த துணியெல்லாம் ரொம்ப அழுக்காக இருக்குது, ப்ரெஷ் போட்டு தேய்ச்சாதான் போகும் அப்படிங்கிற நிலமையில வச்சுருக்க எல்லா துணியுமே நீங்கள் இந்த மெத்தடில் ரொம்ப ரொம்ப ஈஸியாக துவைச்சிடலாம். இப்போ இது வந்து இருபது நிமிஷத்துக்கு நல்லா ஊறட்டும். இருபது நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறமா இந்த துணியை பிழிஞ்சிட்டு நம்ம வந்து வெளியில் எடுத்துக்கலாம். இதில் நம்ம சேர்த்துருந்த உப்பு சுடு தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த துணியில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாத்தையுமே நல்லா லூஸ் பண்ணி விட்டுரும். ஸோ இதை பிழிஞ்சிட்டு வெளியில் எடுக்கும்போதே உங்களுக்கு இந்த தண்ணியோட கலர் டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும். அழுக்கு எல்லாமே நல்லா கலண்டு இந்த தண்ணியில் வந்திருக்கும். இதுலேயும் உங்களுக்கு வந்து பாதி அழுக்கு போயிடும். அடுத்து வந்து இந்த தண்ணியை கீழே கொட்டிட்டு மறுபடியும் நான் வந்து நார்மல் வாட்டர் பிடிச்சிருக்கேன். இப்போ இதில் நீங்கள் எப்போவுமே துணிகளுக்கு யூஸ் பண்ணுற சோப் பவுடர் சேர்த்துட்டு இது ஃபுல்லாகவே கரையிற அளவுக்கு கலந்து விட்டுட்டு நீங்கள் துணி எடுத்து மறுபடியும் ஊற வச்சிடலாம். இப்போது இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் ஊறினாலே போதும். இந்த ஷர்ட்டோட காலர் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் உங்களுக்கே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். நம்ம ஊற வச்சிருந்ததுலேயே இதில் இருந்த பாதி அழுக்கு போயிருச்சு. ஸோ அடுத்து வந்து இதை லைட்டாக கையால் கசக்கி விட்டாலே மீதி இருக்கிற எல்லா அழுக்குமே போயிடும்.
ரொம்ப அழுக்காக இருக்குங்கிற பட்சத்தில் இதை வந்து ப்ரெஷ் போட்டு தேய்க்காதீங்க. இந்த மாதிரி நம்ம பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுற பிளாஸ்டிக் நார் இருக்கும் தெரியுமா, அதை வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரெஷ் எல்லாம் போட்டு தேய்ச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாகவே காலர் கிழிஞ்சிரும். காலர் கிழிஞ்சிருச்சுன்னா அந்த ஷர்ட்டையே யூஸ் பண்ண முடியாது, தூக்கி தான் போடணும். ஸோ இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஸ்க்ரப்பரில் தேய்க்கும் போது காலரும் உங்களுக்கு வந்து கிழியாது. நான் சொன்ன மெத்தடில் ஊற வச்சு நீங்கள் துவைச்சிங்க அப்படின்னா அழுக்கும் உங்களுக்கு வந்து ரொம்ப சீக்கிரமாக போயிடும். ஸோ ரொம்ப நேரம் நம்ம தேய்க்க வேண்டிய அவசியமும் இருக்காது. ஸோ அடுத்து வந்து லைட்டாக கும்மிட்டு நல்ல தண்ணியில் அலசி எடுத்தீங்கனாலே போதும், ட்ரெஸ் வந்து உங்களுக்கு நல்லா பளிச்சுன்னு வந்துடும். ஸோ ரொம்ப அழுக்காக இருக்க துணி எல்லாத்தையும் நீங்கள் இந்த மாதிரி துவைச்சி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நான்ஸ்டிக் பாத்திரங்களை பற்றி ஒரு யூஸ்ஃபுல்லான டிப் தான். எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக இந்த மாதிரி பேன், கடாய்னு சொல்லிட்டு ரெண்டு பாத்திரமாவது நான்ஸ்டிக்கில் இருக்கும். இந்த நான்ஸ்டிக் பாத்திரங்கள் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து இதை யூஸ் பண்ணணும். நான் காட்டுற இந்த பேனில் பாருங்கள், இதோட பாதி பக்கம் அப்படியே சொர சொரன்னு ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதாவது இதோட கோட்டிங் எல்லாமே போக ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் மீதி பாதியில் நான்ஸ்டிக் கோட்டிங் வந்து நல்லாவே இருக்குது. இந்த பேனை வந்து ஹை ஹீட்டில் சூடு பண்ணும்போது இதோட கோட்டிங் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக போக ஆரம்பிக்கும். ஏன்னா நான்ஸ்டிக் பாத்திரங்கள் வந்து ஹை ஹீட்டில் வச்சு சமைக்கிறதுக்கு செட்டே ஆகாது. ஸோ இந்த மாதிரி பேன்லலாம் நீங்கள் சுத்தமாக சமைக்கவே கூடாது, இது அப்படியே தூக்கி போட்டுறணும். நிறைய பேர் வந்து தூக்கி போடுறதுக்கு மனசு இல்லாமல் மறுபடியும் மறுபடியும் இதிலே சமைப்பீங்க. ஆனால் அது வந்து உங்களோட ஹெல்த்துக்கு நல்லதே இல்லை. ஆனால் இந்த பேன் பாருங்கள், இது வந்து புதுசு, நல்ல கோட்டிங்கோட பாலிஷ்டாக இருக்குது. இது ரெண்டத்தையும் பார்க்கும்போதே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த கடாய் பாருங்கள், ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குது. ஃபுல்லாக ஸ்க்ராச்சஸ் விழுந்து உள்ளே இருக்க அலுமினியம் பார்ட்டே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து சுத்தமாக யூஸ் பண்ணவே கூடாது. இதுக்கு பதிலாக நம்ம வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரங்களை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலை சமைக்கும் போது நம்ம உடம்புக்கு எந்த கெடுதியும் வராது. அதே மாதிரி இந்த பாத்திரங்கள் வந்து லாங் லைஃப் வரும். இந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரம் யூஸ் பண்ணும்போது நிறைய பேரோட கம்ப்ளைண்ட் என்னென்னா டக்குன்னு அடி பிடிச்சிருது, தீஞ்சு போயிடுதுன்னு சொல்லுவாங்க. பாத்திரத்தோட அடிப்பகுதி வந்து நல்லா கனமாக இருக்கிற மாதிரி நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா தீஞ்சு போகிறதோ அடி பிடிக்கிறதோ உங்களுக்கு இருக்கவே இருக்காது. நான் காட்டுற பாருங்க, இதோட அடி வந்து எவ்வளோ கனமாக இருக்குன்னு. ஸோ இதோட சூடும் பார்த்தீங்கன்னா நல்லா ஈவனாக பரவும். ஒரு பக்கம் மட்டுமே சிலது வந்து கருக ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இதில் இருக்காது. இந்த பாத்திரங்களை மெயின்டைன் பண்ணுறதுமே நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. பாத்திரமும் நமக்கு ரொம்ப நாளைக்கு வரும். ஸோ இந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரங்கள் வந்து எப்படி பார்த்து வாங்கணும், எப்படி க்ளீன் பண்ணி எப்படி மெயின்டைன் பண்ணணுங்கிறத பற்றி நான் தனியாக ஒரு வீடியோவே போட்டிருக்கேன். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன், உங்களுக்கு வேணும்னா அந்த வீடியோவும் நீங்கள் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கோட்டிங் போன சொர சொரப்பான நான்ஸ்டிக் பாத்திரங்கள் எல்லாம் நீங்கள் சுத்தமாக யூஸ் பண்ணவே கூடாது, அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க.
நம்மள நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா முட்டையோட மஞ்சக்கருவையும் வெள்ளைக்கருவையும் தனித்தனியாக பிரித்து எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். நிறைய பேர் வந்து ஜல்லிக்கரண்டி வச்சு பிரித்து எடுப்பாங்க. இன்னும் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்கவங்க பார்த்தீங்கன்னா முட்டையை உடைச்சிட்டு அந்த ஓடோடையே வச்சுக்கிட்டு ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி பிரித்து எடுத்துருவாங்க. ஆனால் நான் இப்போ செஞ்சு காட்ட போகிறதுல உங்களுக்கு எதுவுமே தேவைப்படாத, கையாலேயே வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக பிரிக்கலாம். மஞ்சக்கருவோ வெள்ளைக்கருவோ ஒன்றோடு ஒன்று உங்களுக்கு கொஞ்சம் கூட மிக்ஸே ஆகாது. முட்டையை வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து முட்டையை உடச்சி வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்த முட்டை பார்த்திங்கன்னா நல்லா டைட்டாக இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம ஈஸியாக கையாலேயே எடுக்கலாம். லைட்டாக மஞ்சள் கருவை பிடிச்சு அப்படியே நீங்கள் எடுத்தாலே போதும். ஆனால் இதுக்கு மேலே இருக்கிற ஒரு சின்னதாக ஒரு லேயர் இருக்கும் மெல்லிசா, அந்த லேயர் வந்து உடஞ்சிடாத அளவுக்கு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி எடுங்க. நான் எடுத்து காட்டும் போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் எவ்வளோ சூப்பராக வருதுன்னு. முட்டை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியில் வச்சுருந்து இதே மாதிரி ட்ரை பண்ணிங்க அப்படின்னா இது உங்களுக்கு எடுக்க வராது. ஏன்னா வெளியில இருந்த முட்டை வந்து கொஞ்சம் நீர்த்து போன மாதிரி இருக்கும். ஃப்ரிட்ஜில் இருந்த முட்டை வந்து உங்களுக்கு கொஞ்சம் திக்காக இருக்கும். அதனால உங்களுக்கு ஈஸியாக எடுக்கலாம். ஆனால் வெளியில் வச்சுருந்த முட்டையில் இது எடுக்க வராது. ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்துட்டு உடனேவே நீங்கள் இந்த மாதிரி செஞ்சால் தான் வரும். இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் மஞ்சள் கருவும் வெள்ளைக்கருவும் கொஞ்சம் கூட ஒன்றோடு ஒன்று கலக்கவே இல்லை, நல்லா சூப்பராக பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்கள் வந்து பிரிச்சுட்டு கேக்குக்கோ இல்லை மற்ற ரெசிபீஸ்க்கோ யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வெள்ளைக்கருவையும் மஞ்சள் கருவையும் பிரிக்கிறதுக்கு ஆன்லைனில் உங்களுக்கு வந்து நிறைய டூல்ஸ் அவைலபிளாக இருக்குது. அது எதுவுமே நமக்கு தேவையில்லை. இந்த மாதிரி ஈஸியாக கையாலேயே பிரித்து எடுத்துடலாம். இந்த டிப்பை வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே நான் எடுத்திருக்க வாழைப்பழம் பார்த்திங்கன்னா நல்லா பழுத்து இதோட தோல் எல்லாமே ஃபுல்லாக கருப்பாயிருச்சு. வாழைப்பழம் வந்து ரொம்ப பழுத்து கனிஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நிலமையில இருக்குது. ஸோ இதை வந்து வீட்டில் இருக்கிற யாருமே சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த பழத்தை நம்ம வந்து வேஸ்ட் பண்ணாமல் வீட்டில் இருக்கிற எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு சூப்பராக ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பெரிய மிக்சிங் பவுலில் நான் வந்து மூணு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம எப்போவுமே உப்புமாவுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த ரவை தான். வறுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அப்படியே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே நான் வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூட நம்ம வந்து தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஐநூறு எம்எல் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்திருக்கேன். ஸோ நம்ம எடுத்திருக்க மூணு கப் ரவைக்கு ஐநூறு எம்எல் தேங்காய் பால் வந்து கரெக்டாக இருக்கும். ரொம்ப திக்காக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. முதல் தேங்காய் பால், ரெண்டாவது தேங்காய் பால் ரெண்டுத்தையும் கலந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரவை வந்து கொஞ்சம் கூட கட்டிப்படாத அளவுக்கு எல்லா பக்கமுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸோ கடைசியில் கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். ஸோ இதை வந்து நம்ம ஊற வைக்க போகிறோம். ஊறி வரும்போது இந்த ரவை வந்து இன்னமுமே நல்லா கட்டியாகும். இது வந்து இருபது நிமிஷத்துக்கு நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறமா நான் காட்டுறேன்.
இப்போது ரவை வந்து நல்லா ஊறிடுச்சு. நான் இதை எடுத்து காட்டுறேன் எவ்வளோ திக்காக இருக்குன்னு பாருங்கள். இப்போ இது வந்து தனியாக இருக்கட்டும். அடுத்து வந்து ஒரு சின்ன மிக்சி ஜாரில் அரைக்கப்பளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக இருந்தால் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கங்க. இப்போது இதை வந்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து ரவையோடு சேர்த்து கொட்டி வச்சிடலாம். அடுத்து அதே மிக்சி ஜாரில் நம்மக்கிட்ட இருக்கிற நல்ல கனிஞ்ச வாழைப்பழம் எல்லாத்தையுமே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபியை நீங்கள் வந்து நல்ல பழுத்த வாழைப்பழத்தில் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதையும் நல்லா அரைச்சிட்டு ரவையோடையே சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த சுகரையும் வாழைப்பழத்தையும் நம்ம வந்து மிக்சியில் சேர்த்து அடிக்காமல் கையாலேயே பிசைஞ்சு விடலாம். ஆனால் அந்த மாதிரி செய்யும்போது நமக்கு வந்து நிறைய டைம் எடுக்கும். ஸோ எப்போவுமே நான் வந்து மிக்சியில் அடித்து தான் சேர்ப்பேன். நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக இது கூட நான் வந்து கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இதை வந்து நீங்கள் அரிசி மாவு சேர்க்காமலே கூட செய்யலாம். ஆனால் சேர்த்தோம் அப்படின்னா வெளியில் இருக்கக்கூடிய லேயர் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக இதோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து குட்டி குட்டி பால்ஸாக எடுத்து போட்டுக்கலாம். கையில் வந்து லைட்டாக தண்ணி தொட்டுட்டு இந்த மாவை எடுத்து போட்டிங்க அப்படின்னா ஈஸியாகவே விழுந்துடும். இதை வந்து குட்டி குட்டி பால்ஸாக போட்டு ஸ்டவ் வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு ஈவனாக குக் ஆனதுக்கப்புறமா வெளியில் எடுத்துக்கலாம். இதை வந்து ரவை பணியாரம்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரோட ட்ரெடிஷ்னல் ரெசிபி. ஸோ உங்கள் வீட்டில் வாழைப்பழம் வந்து நல்லா பழுத்து இருந்தது அப்படின்னா கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து வாழைப்பழத்தோட வாசனையோட ரொம்பவே ரிச்சான டேஸ்ட்டில் இருக்கும். உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத சொல்லுங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதிலிருந்து ஏதாவது ஒரு டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆப்ஷன் ஆலும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.